ஹாய் நண்பா, நம்மளில் பல பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பேய் இருக்கா இல்லையா இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேய் இருக்கா இல்லையா அதை தான் நம்ம ஃபுல் எக்ஸ்பிளனேஷனாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்கோ அது எனக்கு தெரியாது. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலாக சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டல். இப்போ நம்ம வந்து பேய் வீடியோவை எடுக்க வந்ததுக்கு அப்புறமும் அதுவுமே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று நான் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவுமே ஸ்கேராக இருக்குது. ஸோ இன்றைக்கான வீடியோவில் பேயை வந்து வெளியில் கொண்டு வர போகிறோம். ஓகேவா? இது பார்க்குற உங்களுக்கு ஃபன்னாக இருந்தாலும் ஸோ ட்ரை பண்ணுற எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமோ எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வெயிட் பண்ணி ரிசல்ட் என்னென்னு பாருங்கள். ஸோ வாங்க அதுக்குண்டான பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் ஒன்று காட்ட போகிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், அந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம். இது எதில் போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியாது, தெரியல. ஸோ பார்க்கலாம், ரிசல்ட் பார்க்கலாம். ஸோ நான் உங்ககிட்ட அந்த பேயை வெளியே கொண்டு வர்றதும் இல்லாமல் ஒரு தரமான ஒரு கோயில் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ the great காளி கோவிலுங்க. தெரியுதா? அப்படியே பக்கத்தில் வாங்க ப்ரோ. ப்ரோ மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க,
அந்த அண்ணன் தெரியும் வீடியோ மறைக்கிறது.
வாங்க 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 வாங்க. ஸோ ஃபோக்கஸ் நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதாங்க இந்த கோவில். கண்ணுக்கு கண்ணாக பார்த்துக்கிறேங்க, பாருங்க. The great காளி கோவிலுங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பக்கத்தில் போய் நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க, கட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம அந்த காளி கோவிலில் என்னென்ன பரிகாரங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இது பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு காளி கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பேயை வெளியில் கொண்டு வர்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த காளி கிளிக்கு ஒரு சம்மந்தம் இருக்குங்க. ஆக்சுவலாக நீங்கள் பாருங்கள், ரொம்பவுமே மிஸ்டீரியஸான வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எவ்வளோ பயத்தை கொடுக்குதோ இல்லையோ எனக்கு தெரியல. பட் இந்த வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு மரண பயம் கொடுக்கும்னு நாங்கள் நம்புகிறோங்க. ஸோ பார்க்கலாம் வாங்க. பார்த்துக்கோங்க. இதாங்க இந்த பார்த்து வாங்க, காசுலாம் கிடக்கும் பாருங்க, பார்த்து வாங்க. ஏ பாம்பு ப்ரோ, அதான் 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 ஓடுது ப்ரோ. அதான் அதான் உள்ள போயிருச்சு ப்ரோ. ப்ரோ பெரிய மலை பாம்பு ப்ரோ, பாத்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ, பார்த்தேன் ப்ரோ.
ஏய் சரியான பெருசுங்க, சரியான மலை பாம்பு ப்ரோ.
பெருசா?
உள்ள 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 உள்ள. இதுதாங்க இந்த கிரேட் காளி கோவில். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க ஆக்சுவலாக. ஸோ நம்ம சொல்ல வந்தது ஒன்று தாங்க. இந்த கோவிலை நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த கிரேட் காளி கோவிலுங்க. இந்த கோவிலுக்குன்னு சில பல மரியாதைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த பரிகாரத்தை இப்போ நம்ம பண்ண போகிறதில்ல. ஸோ அந்த அது எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பேயின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வெளியில் கொண்டு வரதுக்கு இந்த காளி நம்மளுக்கு உதவும் நம்புகிறேன். ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணிடலாம். ஸோ நீங்களே பாருங்கள் இந்த வில்வ மரத்தெல்லாம். ஏய் யாரும் நிற்கிறாங்க ப்ரோ அந்த மரத்துக்கு முன்னாடி. ப்ரோ அது யார் ப்ரோ?
யாரு ப்ரோ அது? அந்தா ப்ரோ தெரியுதா? வெள்ளைக்கிளி தெரியுதா? இங்கே ப்ரோ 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 வை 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 வை, அங்கே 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 சாப்பிட்டு அங்கே வை.
தெரியுது ப்ரோ, தெரியுது.
இரு இரு, நான் காட்டுறேன் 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 காட்டுறேன். இரு இரு இரு, அந்த வெள்ளைக்கிளி யாரா? டேய் டேய் டேய், இரு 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 இரு. ஏய் ப்ரோ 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 ப்ரோ, வேணாம் வேணாம் வேணாம். டேய், அந்த வெள்ளைக்கிளி யாரா? உள்ள உள்ளடு உள்ளடு உள்ளடு. கையை என்னிடு என்னிடு. ப்ரோ ப்ரோ ப்ரோ, யாருன்னு தெரியல ப்ரோ. வெள்ளைக்கிளி நின்று பார்த்து டேய் என்னடா நடக்குது இங்க? இரு இரு. டேய் எங்கடா காணா? டேய் காணாண்டா அவரை.
காணோம் ப்ரோ,
இரு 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 ப்ரோ, இங்கே வா இங்கே வா இங்கே வா ப்ரோ, இங்கே வா ப்ரோ. ப்ரோ ப்ரோ இந்த நிற்கிது ப்ரோ. இந்த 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 அந்த இதுக்குள்ளே வச்சுடுங்க ப்ரோ. ப்ரோ பாருங்க ப்ரோ.
காணோம் ப்ரோ.
ஏய் அந்த அந்த ப்ரோ இங்கிட்டு வாங்கி வா ப்ரோ. சத்தியமா சொல்றேன், எனக்கு என்னன்னே தெரியல. எங்க சொல்ற பாருங்க என்னன்னு. அந்த அந்த அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு bro. Bro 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 எடுக்கலாம் ப்ரோ, அப்படியே ப்ரோ. ஏய் ப்ரோ, இது என்ன ப்ரோ?
தெரில ப்ரோ.
நான் இப்போதாங்க சொன்னேன், இப்போதான் சொன்னேன். ஸோ இந்த கோவிலுக்கு வந்தோம்னாலே ஏதாவது மிஸ்டீரியஸாக நடக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஸோ அதுதாங்க இங்கே நடந்திருக்கு. ஸோ வந்ததுக்கு அந்த கோவிலுக்கு நம்ம ஒரு பூவை வச்சிடலாம் நம்புகிறேங்க. இந்த பூ வச்சிடலாமா? ப்ரோ இங்கே பாருங்க, நாகம்லாம் இருக்குங்க ப்ரோ, என்னென்னமோ இருக்கு ப்ரோ. ஸோ பாருங்க ப்ரோ, ப்ரோ இங்கே வா, இங்கே வா ப்ரோ. கைஸ், அதையுமே தாண்டி பாம்புலாம் அந்த கோயிலை வந்து வழிபடுதுங்க. ஸோ பாருங்க ப்ரோ, பார்த்தோம் ப்ரோ. இது என்ன? இது அந்த நிற்கிறாரு ப்ரோ. டேய் டேய் இரா. ஏய் இங்கே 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 வேணாம். இங்கே பாருங்க, அங்கே போ, இங்கே பாருங்க. இதாங்க அந்த கிரேட் காளி கோவில். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் ஒரே நிலம் தாங்க. ஸோ பாருங்க. ஸோ இதாங்க நம்ம அந்த பாம்பு வழிபடுறது இதாங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி நான் இந்த ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் ஒன்று போடலை ப்ரோ. ப்ரோ இங்கே பாரு ப்ரோ, புல்லு இருக்குது ப்ரோ. இங்கே பாரு ப்ரோ, என்ன ப்ரோ இது? கைஸ், எலும்பு சம்பளத்தெல்லாம் இங்கே வழிபட்டா வச்சுக்கிறேங்க. அந்த எலும்பு சம்பளம்லாம் வளர்ந்து வருதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காளி கோவிலில் பார்த்தீங்கன்னா மிஸ்டீரியஸான இடங்க அது. ஸோ யாரும் விளையாட்டுக்கு நினைக்காதீங்க. ஸோ பார்க்கலாம், என்னதான் இருந்தாலும் இந்த சாமிக்கு உண்டான மரியாதை நம்ம பண்ணணும் ப்ரோ. ஸோ நம்ம இப்போ நம்மளுடைய அந்த பேயை வந்து வெளியே கொண்டு வர போகிற பரிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஒரு வீட்டுக்குள்ளே இருக்குங்க, அந்த ஒரு சாசி வீட்டுக்குள்ளே இருக்கு. ஸோ வாங்க ப்ரோ, இங்கிட்டு வாங்க ப்ரோ, இங்கே வாங்க ப்ரோ. பார்த்து ப்ரோ, பார்த்து பார்த்து பார்த்து.
பார்த்து ப்ரோ, ப்ரோ வா ப்ரோ. இது நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம் ப்ரோ.
Okay bro, okay.
ஆக்சுவலாக ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம் ப்ரோ. எனக்கு கொஞ்சம் ப்ரோ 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 இங்கே வாங்க. கைஸ், நான் சொல்கிறத வந்து நீங்கள் நம்புறீங்களோ இல்லை விளையாட்டுக்கு எடுத்துக்கிறீங்களோ அது எனக்கு தெரியாது. ஸோ அந்த நிலத்தை ஃபஸ்ட் நல்லா பார்த்துக்கோங்க. தெரியுதா? அது என்ன ப்ரோ வெள்ளை கலரில்?
தெரியலையே ப்ரோ.
இருங்க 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 இருங்க. நல்லா நல்லா இங்கிட்டு ப்ரோ, இங்கிட்டு ப்ரோ, இங்கிட்டு ப்ரோ, இங்கிட்டு ப்ரோ, இன்னும் இங்கிட்டு வா ப்ரோ.
தெரியல ப்ரோ.
இது இல்லை ப்ரோ, அது செருப்பு ப்ரோ.
நல்லா தெரியுதுண்ணே.
அந்த தெரியுது ப்ரோ. ஏய் வா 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 வா. ஸோ எங்களுக்கு பயம். இதெல்லாம் எனக்கு வந்து பெரிய அட்வென்ச்சராகவே தெரியல. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன மர்மங்கள்லாம் நடந்துச்சு, அந்த ஒரு மர்மம், அந்த ஒரு மிஸ்டீரியஸ் பின்னாடி எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க ஒரு செருப்பு போட்டுக்கிறலாமா?
போட்டுறோம் ப்ரோ.
செருப்புலாம் போட்டுக்கோங்க, பார்த்து வாங்க. ஸோ வாங்க, இங்கிட்டு வாங்க ப்ரோ. ப்ரோ பார்த்து வாங்க ப்ரோ. பாருங்க ப்ரோ. கைஸ், நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, வெள்ளை கலரில் இருக்குன்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு வந்து பரிகாரம் சாமி கும்பிட்றதுக்கு அந்த கோயிலை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போனோம். அதாவது அதை பார்க்குறதுக்கு போனோம். ஸோ இங்கனக்குள்ளே வச்சு அந்த ஒரு வீடு, அந்த வீடை முத பாருங்க. வாங்க ப்ரோ, பார்க்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜர்ஜில் ஏதோ ஓதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு வீடை பார்ப்போம். இங்கே பாரு ப்ரோ, இங்கே பாரு. அந்த தெரியுதா ப்ரோ வெள்ளை கலர் வீடு? இங்கிட்ட எடுங்க ப்ரோ, இங்கிட்ட எடுங்க ப்ரோ, இங்கிட்டு என்ன? ஸோ அந்த தெரியுதா அந்த ஒரு வெள்ளை வீடுங்க. ஆக்சுவலாக அந்த அதெல்லாம் தெரியக்கூடாது, அதை கவர் பண்ணாமல் கொஞ்சம் இங்கிட்ட எடுங்க, இங்கிட்ட எடுங்க ப்ரோ. அந்த பாத்திரக்கெல்லாம் தெரியக்கூடாது. ஓகேவா? ரீ எடுங்க ப்ரோ. இங்கே பாருங்க, அந்த ஒரு வெள்ளை வீடுங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு வெள்ளை வீடு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்போ தெரியாதுங்க. ஸோ நான் பரிகாரம் பண்ண போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம், பரிகாரம் பண்ண போகிறோம். ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். ஸோ வீடியோ ரிசல்ட்டை பாருங்கள், வாங்க. ஸோ இதாங்க அந்த ஒரு வெத்தலை, மந்திரிச்சு வாங்கிட்டு வந்த வெத்தலை. இந்த வெள்ளை வேஷ்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒரு வெள்ளை வேஷ்டி இது பார்த்தீங்கன்னா இறந்தவங்களோட ஒரு வேஷ்டிங்க, மாந்திரிக வேஷ்டி. ஸோ இப்போ பாருங்க, இந்த ஒரு எலும்பு சம்பளம் சுத்துதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த ஒரு எலும்பு சம்பளம். ஸோ நாங்கள் இப்போ வைக்க போகிறோம். இந்த ஒரு பரிகாரம் எதுக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்க.
ப்ரோ என்ன ப்ரோ உள்ளே போக மாட்டேங்குது. இங்கே வாங்க, இங்கே வாங்க, பக்கத்தில். ஏ ப்ரோ என்ன ப்ரோ அந்த எலுமிச்சம்பழம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது? ஸோ இப்போ நாங்கள் அதை படையல் படைச்சிட்டு தாங்க அந்த வீட்டுக்கே போக போகிறோம். ஆக்சுவலாக எனக்கு பயமாக இருக்க மாதிரி இருக்குது
இந்த உதயத்திலும் பொண்ணு இன்னொரு உதயத்துல.
ப்ரோ. கையை நடுக்குது ப்ரோ. இது எதுவும் நடக்குதுடா. கைஸ் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒரு எலும்புச்சை, அதுக்கப்புறம் இந்த ஒரு வெத்தலை, இந்த ஒரு வெத்தலையில் வச்சுட்டு இந்த ஒரு வெத்தலை வந்து சுத்துதான்னு பார்க்க போகிறோம். இந்த எலும்புச்சம்பழம் ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுச்சுங்க. ஸோ அப்படியே நின்றுச்சுங்க இந்த ஒரு இது. ஸோ இது சுத்துதான்னு கொஞ்சம் நம்ம லாங் ஷாட்ல இருந்து பார்க்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு போகவே இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குங்க. ஸோ பார்க்கலாம், பார்த்துருவோம் மக்களே. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வேறு ஆங்கிள் இருந்து எடுக்கிறோம், ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதை வச்சுட்டோம். இது பார்த்தீங்கன்னா சாஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ நான் இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேங்க. முன்னாடி வீடு இருக்குது, சைடில் கோயில் இருக்குது, பின்னாடி சுடுகாடு இருக்குது, எங்கிட்டு ஒரு பெரிய ஆறே இருக்குது, அதாவது கடல் மாதிரி. ஸோ இப்போ இந்த ஒரு இடத்துல ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி ஒரு லாங் ஷாட் எடுத்து பார்ப்போம், ஏதாவது ஒன்று மிஸ்டீரியஸ் நடக்குதானே. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க.
என்ன ப்ரோ இது? ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சுத்துது? என்னது ப்ரோ இது?
அப்படியே அப்படியே அப்படியே
ப்ரோ ப்ரோ என்னது ப்ரோ இது? என்னன்னு பாருங்க ப்ரோ.
அப்படியே அப்படியே அடி அடி அடி.
ப்ரோ ப்ரோ ரொம்ப பயமா இருக்கு ப்ரோ. அவர் வேறு.
ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நாங்கள் நின்று தாங்க வீடியோ எடுத்தோம், என்னன்னே தெரிலங்க. பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். ஸோ என்னெல்லாம் பாருங்கள் நீங்களே, என்னால் பார்ட் 2 தாங்க போட முடியும். ஸோ இந்த வீடியோ லிங்க் வேணும்னா ஆமாம் கேளுங்க, அடுத்த பார்ட் 2ல் வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இதுக்கு மேலே அந்த இடத்துல வீடியோ எடுக்க முடியலங்க. எதுவும் நடக்குதுங்க. அந்த கோயிலேருந்து வந்தோம். ஸோ என்னமோ வெள்ளை கடலில் சுத்தலாம் செய்துங்க. ஸோ எனக்கு என்னமோ சரியாக படலைங்க. ஸோ விளையாட்டு காரியமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. ஸோ பார்ட் 2ல் வந்து நாங்கள் போடுறோம். என்னால் சத்தியமாக பேசக்கூட முடியல. ஆனால் இங்கேயே இவ்வளோ மிஸ்டீரியஸ் இருக்குன்னா அந்த வீட்டுக்குள்ளே இவ்வளோ மிஸ்டீரியஸ் இருக்கும். ஸோ அதை பற்றி யோசிச்சு பாருங்கள். ஸோ முடியலைங்க. இங்கே பாருங்க கண்ணெல்லாம் முடியல ப்ரோ, முடியல ப்ரோ. பக்கத்தில் வாங்க ப்ரோ. ஸோ இந்த மண்ணில் ஏதோ இருக்குங்க. ஸோ நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. பார்ட் 2ல் அடுத்து என்னென்ன நடந்துச்சோ போடுறேங்க. ஸோ ப்ரோ கட் பண்ணிக்கோங்க.